கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பாரதியார் கவிதை பார்க்க போறோம். பாரதியார் எழுதிய பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சி அப்படிங்கிற பாடலை பார்க்க போறோம். திருப்பள்ளி எழுச்சினா என்னன்னா, இறைவனை தூங்கிட்டு இருக்கிற இறைவனை எழுப்புற மாதிரி பாடல் தான் திருப்பள்ளி எழுச்சி. அதே மாதிரி பாரத மாதாவை துயில் எழுப்புற மாதிரி பாடல் தான் இந்த பாடல். சரியா? பாரதியார் எழுதிய பாரத மாதா திருப்பள்ளி எழுச்சிங்கிற பாடல். இந்த பாடலை நாம இப்ப பார்க்கலாம். பொழுது புலர்ந்தது யாம் செய்த தவத்தால் உண்மையுருட்கணம் போயினையாவும் எழுபசும் பொற்சுடரெங்கனும் பரவி எழுந்து விளங்கியது அறிவெனும் இரவி தொழுதுனை வாழ்த்தி வணங்குதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம் விழி துயில்கின்றன இன்னும் எம் தாயே வியப்பிது கான் பள்ளி எழுந்தருளாயே. புள்ளினம் ஆர்த்தன ஆர்த்தன முரசம் பொங்கியதெங்கும் சுதந்திரநாதம் வெள்ளிய சங்கம் முழங்கின கேளாய் வீதியெல்லாம் அணுக்குற்றனர் மாதர் தெள்ளிய அந்தணர் வேதமும் நின்று சீர்திருநாமமும் ஓதி நிற்கின்றார் அள்ளிய தெள்ளமும் தம்மையன் அன்னை ஆருயிரே பள்ளி எழுந்தருளாயே. பருதியின் பேரொளி வானிடை கண்டோம் பார்மிசை நின்னொளி காணுதற்கு அலந்தோம் கருதி நின் சேவடி அணிவதற்கென்று கனி உரு நெஞ்சக மலர் கொடு வந்தோம் சுருதிகள் பயந்தனை சாத்திரம் கோடி சொல்லொரு மாண்பினை ஈன்றனை அம்மே நிருதர்கள் நடுக்குற சூழ்கரத்தேற்றாய் நிர்மலையே பள்ளி எழுந்தருளாயே. நின்னலில் விழியருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்தாவலை நீ அறியாயோ பொன்னனையாய் வெண் பனிமுடிமைய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவ பொருளை என்னதவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவம் நின்னருட்கேழையாம் யாமே இன்னமும் துயிலுதி ஏலிது நன்றோ இன்னுயிரே பள்ளி எழுந்தருளாயே. மதலையர் எழுப்பவும் தாய் துயில்வாயோ மாநிலம் பெற்றவள் இத்துணராயோ மழலை மொழிக்கிறங்காதொரு தாயோ. கோமகளே பெரும் பாரதற்கரசே, மிதமுறு நின்மொழி பதினெட்டும் கூறி வேண்டிய வாருனை பாடுதும் காணாய். இதமுறு வந்தமை ஆண்டருள் செய்வாய், ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே. இப்போ நாம பாடலை பாடியாச்சு. இந்த பாடலோட விளக்கம் என்னன்னா, விடுதலை நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாரத மாதாட்ட ஆஹ் பாரதியார் வேண்டுற மாதிரி தான் இந்த பாடல் இருக்கும். சரியா? இந்த விளக்கத்தை பார்க்கலாமா? சூரியன் உதித்தது நாம் செய்த புண்ணியத்தால், துன்பம் அறியாமை காலநுட்பத்தில் போயின எல்லாம். உதிக்கும் சூரியனின் ஒளியெங்கும் பரவி எழுந்து விளங்கியது அறிவு என்னும் சூரியன். வணங்கி உனை வாழ்த்தி வணங்குவதற்கு இங்கு உன் தொண்டர் பல்லாயிரர் சூழ்ந்து நிற்கின்றோம். கண் உறங்குகின்றனை இன்னும் எம் தாயே, ஆச்சரியம் இது காண்பாயாக பள்ளி எழுந்தருளாயே. பறவையினம் சத்தமிட்டன சத்தமிட்டன மருத நில பறைவகை, பொங்கியது எங்கும் சுதந்திர ஒளி. ஒளி பொருந்திய சங்கு பலரும் அறியும்படியும் கூறப்பட்டன கேளாய். தெரு எல்லாம் அணுகுற்றனர் பெண்கள், தெளிவான அந்தணர் சாத்திரங்கள் நின்றன. நன்மை தரும் திருநாமமும் கற்று நிற்கின்றார். அள்ளிய தெள்ளமும் தன்னையும் மன்னை ஆருயிரே பள்ளி எழுந்தருளாயே. சூரியனின் ஒளியை வானின் இடையில் கண்டோம், உலகம் உயர்ச்சி நின்னொளி காணுதற்கு துன்பப்பட்டோம். கருதி உன் சேவடி கருதி உன் சிவந்த பாதம் அணிவதற்கு என்றே இனிமை மிக்க மனதோடு மலர் கொண்டு வந்தோம். உயிர் பயந்தனை சாத்திரம் கோடி சொல்லின் அருமை பெருமைதனை உண்டாக்கிய அம்மே, அரக்கர்கள் நடுக்குற மூன்று முனையுடைய ஆயுதத்தை கைகளில் ஏற்றாய். நிர்மலையே பள்ளி எழுந்தருளாயே. உன் எழில் மிகுந்த விழி அருள் காண்பதற்கு எங்கள் நெஞ்சகத்து ஆவலை நீ அறியாயோ. பொன்னணையாய் வெண் பனிமுடி இமைய பொறுப்பினன் ஈந்த பெருந்தவ பொருளே. என்ன தவங்கள் செய்து எத்தனை காலம் ஏங்குவோம் உன் அருட்கு ஏழையாம் யாமே. இன்னமும் உறங்குகிறாயா இது நன்றோ இனிமையான உயிரே பள்ளி எழுந்தருளாயே. குழந்தைகள் எழுப்பவும் தாய் உறங்குவாயோ, நீ இம்மாநிலத்தை பெற்றவள் இது உணர்ந்தாயா. மழலை மொழிக்கு இரங்காத தாயோ, பெரும் நாட்டிற்குரிய அரசனின் மகளே. விதமுறு நின்மொழி பதினெட்டும் கூறி வேண்டியவாறு உனை பாடுகிறோம் காணாய். இதமுறு வந்து எமை ஆண்டருள் செய்வாய் ஈன்றவளே பள்ளி எழுந்தருளாயே. இந்த மாதிரி சுதந்திரம் நமக்கு கிடைக்கணும், அதுக்கு பாரத மாதா உதவி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி எழுந்து வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுக்கு தைரியத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி தான் இந்த பாடலை பாரதியார் எழுதியிருப்பாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலியை பார்த்த அனைவருக்கும் நன்றி.